வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை மையப்படுத்தி பலவிதமான கொண்டாட்டங்களுக்கு நேராக நம்மை கொண்டு செல்லுகின்ற நாட்கள் இது. கிறிஸ்மஸ் பண்டிகை என்பது கிறிஸ்துவின் பிறப்பினால் மனுக்குலத்திற்கு ஏற்பட்ட நன்மைகளை நினைவு கூர்ந்து கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகை ஆகும். இயேசு கிறிஸ்து பிறந்த சமயத்தில் வான சாஸ்திரிகள் அவரை தேடி வந்து கண்டு தொழுது கொண்டார்கள் என மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். அவர்கள் மூன்று பொருட்களை காணிக்கையாய் படைத்தார்கள்: பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம். இந்த காணிக்கைகள் இயேசுவின் எதிர்கால ஊழியத்தை தெரிவிக்கின்றன. முதலாவது பொருள் பொன். அந்நாட்களில் ராஜாவுக்கு கொடுக்கப்படும் அன்பளிப்பு. ராஜாக்களை சந்திக்க செல்பவர்கள் கண்டிப்பாக பொன்னை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். மதிப்புள்ள ராஜாவுக்கு பொன்தான் பொருத்தமான பரிசாக கருதப்பட்டது. சாஸ்திரிகள் இயேசு பாலகனை ஒரு ராஜாவாக பார்த்தார்கள். இரண்டாவது தூபவர்க்கம். இது ஆசாரியர்கள் பலி கொடுக்கும் பொழுது பயன்படுத்தும் பொருள். ஒரு ஆசாரியனின் வேலை கடவுளிடத்தில் செல்வதற்கு மனிதனுக்கு வழியை உருவாக்கி ஆயத்தப்படுத்தி கொடுப்பது. இயேசு நாம் கடவுளை நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு சிலுவையின் மூலமாக வழியை உண்டு பண்ணினார். மூன்றாவதாக வெள்ளை போளம். இது மரித்த சரீரத்தை நினைவுபடுத்துகிறது. மரித்த சரீரம் கெடாமல் இருக்க பயன்படுத்தும் பொருள் வெள்ளை போளம். இயேசுவை அடக்கம் செய்யும் பொழுது நிக்கோதேமு பயன்படுத்தின பொருள் இதுதான். இயேசு இந்த உலகிற்கு வந்தது எனக்காக, நமக்காக, மரிப்பதற்காக. ராஜா என்றால் ஆளுகை செய்பவர். இன்று இயேசு என்னை ஆளுகை செய்யும் ராஜாவாக இருந்து என்னை நடத்துகிறாரா, அல்லது இந்த உலகம் என்னை ஆள்கிறதா, நடத்துகிறதா? இயேசு என் ஆசாரியர், எனக்காக தேவனிடம் சேர வழியை உண்டு பண்ணினவர். அவரே என் மத்தியஸ்தர். இன்றைக்கு எனக்கு எந்த ஒரு மத்தியஸ்தரும் தேவையில்லை. கிறிஸ்து மரிப்பதற்காக வந்தார். அவர் பிறந்து மரித்து உயிர்த்தெழுந்ததின் விளைவுகள் நம் வாழ்வில் அனுபவமாக உள்ளதா? பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு அவரின் பிள்ளையாக அவரின் ஆளுகைக்கு உட்பட்டு வாழ்கிறோமா? ஆம், இதற்காகத்தான் இயேசு பிறந்தார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கிறிஸ்துவின் ஆளுகை பரிபூரணமாய் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுவதாக. ஆமென்.